எண்பத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கோடி பாஜகவுக்கு எங்கிருந்து வந்தது, யாரு கொடுத்தா, அந்த காசை அவங்க எப்படி செலவு பண்ணாங்க, இத மாதிரி ஏகப்பட்ட கேள்விகள் பாஜக கிட்ட கேட்க வேண்டியது இருக்குன்னு உலக உத்தமர்கள், யோகியவான்கள், நியாயமான்கள்லாம் பேசிக்கிறானுங்க. ஆடாப்பா இது இப்படிலாம் கேள்வி கேட்கறது அப்படிங்கிற மாதிரி நீங்க மண்டைய கொடாஞ்சி யோசிக்கலாம் வேணாம். அதுங்க வேற யாரும் கிடையாது, இந்த காமெடி பீஸ் கம்யூனிஸ்டுங்க தான். இந்த தற்குறை இடதுசாரி ஊடகங்கள்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதுங்க தொடர்ந்து இத மாதிரியான போலியான அவதூறு பரப்பக்கூடிய செய்திகளை தான் போட்டுட்டு வருதுங்க. அதுங்க பரப்பக்கூடிய அந்த போலி செய்திகளுக்கு நாம ஃபேக்டோட பதில் சொல்லலாம். நெக்ஸ்ட் நம்மளுடைய Kishore K Swamy அண்ணன் இருக்கார் இல்லையா, அவரு வெளிப்படையா மிரட்டி இருக்காரு. யாரை மிரட்டி இருக்காரு, எதுக்காக மிரட்டி இருக்காரு, ஏன் மிரட்டி இருக்காரு அப்படிங்கிறத பாத்திரலாம். அப்புறம் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சில கேள்விகளையும் அவர்கிட்ட கேட்கலாம். அடுத்து பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மறுபடியும் பழைய மாதிரி அவருடைய சாட்டையை சுழற்ற ஆரம்பிச்சிருக்காரு. இந்த காங்கிரஸை குழி தோண்டி புதைக்காம விடமாட்டார் போல. பாவம் நம்மளுடைய பப்புஜி எப்படிதான் அவருடைய காங்கிரஸ் கட்சியை காப்பாத்த போறாருன்னு தெரியல, அதையும் பார்த்துடலாம். கடைசியாக ரொம்ப ரொம்ப முக்கியமான துணுக்கு செய்திகள், ரொம்ப ரொம்ப முக்கியமான துணுக்கு செய்திகள்லாம் இருக்கு. அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாட்டுல இருக்கக்கூடிய இந்த லொட்டாங்கை சித்தாந்தவாதிகளுடைய தொல்லை தாங்க முடியலங்க. எப்ப பார்த்தாலும் இந்த பால்வாடியில படிக்கிற குழந்தைங்க அழுவுங்க பாத்தீங்களா, அத மாதிரி அழுதுட்டே இருக்குதுங்க. மோடி அப்படி பேசிட்டாரு, பாஜக இப்படி பண்ணிருச்சு, பிஜேபி இப்படி எல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி எப்ப பார்த்தாலும் கையாமையா கையாமையா கையாமையான்னு அழுதுட்டே இருக்குதுங்க. அதுவும் இது எலெக்ஷன் நேரம் அப்படிங்கிறதுனால இந்த டைம்ல நாம தான் இந்த பாஜகவை ஒழிச்சு கட்ட போறோம், பாஜகவை காலி பண்ண போறது நாம தான் அப்படிங்கிற மாதிரி சவால் விட்டுட்டு வேலை பாக்குதுங்க. என்ன சொல்றதுன்னு தெரியல. இதுங்களை பத்தி நினைச்சாலே எனக்கு அப்படியே குபீர்னு சிரிப்பு வந்துருது. பிஜேபியை நாங்க காலி பண்றோம் சொல்லிட்டு இதுங்க போட்ட பட்டாசுலாம் இருக்கு இல்லையா, அது எல்லாமே புசுவான மாதிரி புசும் தான் போயிருக்கு. ஆனா அதுக்கெல்லாம் இதுங்க கொடுக்குற பில்டப்ஸ் இருக்கே, இந்த பாலையா படத்தை இதுங்க மிஞ்சிடுங்க போல. நாற்பது ஆர்டிகளை பாஜகவுக்கு எதிராக எழுதினாலே போதும் நம்ம பாஜகவை காலி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த பரதேசி பையனும் ஐடியா கொடுத்துருக்கான் போல. சொல்லி வச்ச மாதிரி தேர்தலுக்கு நாலு மாசம் முன்னாடியில இருந்து B J P exposed, B J P exclusive, B J P scam busted அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு லொட்டாங்கை வெப் நியூஸ் இருக்கு இல்லையா, அதுல அவ்வளோ ஆர்டிகல்ஸ் வந்துட்டு இருக்கு. ஒரு காலகட்டத்துல இது மாதிரியான ஆர்டிகல்ஸ்க்கு மக்கள் மத்தியில வரவேற்பு இருந்தது. அந்த ஆர்டிகல்ஸ்னால சோசியல்ல ஒரு இம்பாக்டும் கிரியேட் பண்ண முடிஞ்சுது. ஆனா இப்போ அத மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய ஊடகவாதிகளுடைய தன்மை என்னங்கிறது ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. சோ அதனால இத மாதிரி எழுதக்கூடிய ஆர்டிகல்ஸை பெருசா யாரும் பாக்குறதே கிடையாது. ஃபர்ஸ்ட் அதுக்கு மதிப்பு மரியாதையே கிடையாது. நீங்க எலெக்ஷன்ல ஜெயிக்கணும்னா மக்களை நேரடியா போய் சந்திக்கணும், மக்களுக்கான விஷயங்களை நீங்க பண்ணணும், மக்களுடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்ற மாதிரியான திட்டங்களை சொன்னா மட்டும் போதாது, செஞ்சியும் காட்டணும், எங்களுடைய மோடி மாதிரி. ஆனா இந்த லொட்டாங்கை சித்தாந்தவாதிகள் என்ன பண்றாங்க, மக்களுக்கெல்லாம் செலவு பண்றது வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நாம பீச்சாங்காய் பத்திரிகையாளர்களுக்கு செலவு பண்ணலான்ட்டு மொத்த பணத்தையே கொண்டு போய் அந்த பீச்சாங்காய் பத்திரிகையாளர்களுக்கு ஊத்துதுங்க. வாங்கின காசுக்கு அந்த கிறுக்கணுங்க ஏகப்பட்ட ஆர்டிக்கலை கிறுக்கி தள்ளுறானுங்க. அப்படி அந்த கிறுக்கணுங்களால எழுதப்பட்ட ஒவ்வொரு ஆர்டிக்கலும் செம்ம வைரலா போகுது. மக்கள் இதை விழுந்து விழுந்து படிக்கிறாங்க சொல்லிட்டு இதுங்களே அந்த ஆர்டிக்கலை ஷேர் மேல ஷேர் பண்ணிட்டே இருக்குதுங்க. இதை கொஞ்சம் பாருங்களேன். What does the B J P's expenditure look like? District office two thousand six hundred sixty-one crore, buildings nine hundred crore, state polls sixteen thousand four hundred ninety-two crore, Lok Sabha fifty-four thousand crore, total eighty-seven thousand seven hundred fifty crore. Where is this money coming from and where is it? இது ராஜசேகர் அப்படிங்கிற ஒரு கிறுக்கன் கேட்டதா இது மாதிரியான ஒரு ஆர்டிக்கலை இந்த அக்காயி தன்யா ராஜேந்திரன் அப்படிங்கிற ஒரு அக்காயி ஷேர் பண்ணியிருக்காங்க. தி ஒயர்னு ஒரு நியூஸ் வெப்சைட் இருக்கு இல்லையா, அதுலதான் இந்த ஒரு ஆர்டிக்கலை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. The sixty thousand crore question the B J P needs to answer about its financials. சொல்ல முடியாது. என்ன பண்ணுவீங்க? உங்களால என்னதான் பண்ண முடியும்? சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப நாம இந்த அக்காயி யாருன்னு பார்க்கலாம். பாருங்க, தன்யா ராஜேந்திரன். இந்த அக்கா பாத்தீங்கன்னா இப்போ தி நியூஸ் மினிட்ல எடிட்டர் இன் சீஃபா இருக்காங்க. அதுக்கப்புறம் சேர்பர்சன் டிஜிபப் இந்தியா அப்படிங்கிற ஒரு லொட்டாங்கை சித்தாந்தவாதிகள் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இந்த அக்கா பாத்தீங்கன்னா சேர்பர்சனா இருக்காங்க. அப்புறம் சாமலி தேவி ஜெயின் அவார்டு வின்னர், ஏதோ அவார்ட்லாம் கொடுத்துக்கிறாங்க போல. Red Ink journalist of the year twenty twenty two. Red Ink Red Ink அதாவது இந்த லொட்டாங்கை சித்தாந்தவாதிகளை குறிக்கக்கூடிய விஷயம் தான் இந்த சவுப்பு. அந்த Red Ink journalist of the year அவார்டை இந்த அக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வாங்கியிருக்காங்க. தி நியூஸ் மினிட் எப்படிப்பட்ட ஊடகம் அப்படிங்கிறது உங்கள நிறைய பேருக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். அப்படிப்பட்ட ஊடகத்துல இருக்கக்கூடிய இந்த அக்காயி தான் இந்த ஒரு நியூஸ் ஆர்டிகலை ஷேர் பண்ணியிருக்காங்க. ஏதோ இது பெரிய கண்டுபிடிப்பு மாதிரியும் இந்த ஆர்டிகலால இந்த ஆர்டிகலால பாஜக ஒட்டு மொத்தமா காலி பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரியும் இந்த காங்கிரஸ் சொம்புகள் முதல் நம்முடைய திமுக ஊபிஸ்கள் வரை ஒரே ட்விட்டர் ஒரே ட்விட்டர் பத்து தடவைக்கும் மேல ரீட்வீட் பண்ணிருக்குதுங்க. அதுல ஒண்ணு இதோ இதான், ஊழலை ஒழிக்க வந்து யோகிய சீகாமணிகள் எண்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு கோடிகள் செலவு செய்து இந்தியா முழுக்க கட்சி அலுவலகங்களை கட்டியிருக்கின்றனர். இவர்கள் எளிமையானவர்களாம், ஏழை தாயின் பிள்ளைகளாம், வெட்க கேடு. இதுல காங்கிரஸ் ஏழைகளுக்கு எப்படி வாக்குறுதிகளை நிறைவேற்றும் என வக்கனை வேறு அப்படிங்கிற மாதிரி சொன்னது யாரு? நம்மளுடைய சரவணன் அண்ணாதுரை அண்ணன் தான். இவரு திமுக இருக்கிறாரு, வழக்கறிஞர் பிரிவுல இருக்காருன்னு நினைக்கிறேன். இந்த அண்ணன் தான் பாத்தீங்கன்னா இப்படி ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட், இது ஒன்னும் மோடி அவருடைய சொந்த பணத்துல இருந்து செஞ்சது கிடையாது, இது கட்சியினுடைய நிதியிலிருந்து செஞ்சிருக்காங்க. அதுவும் இவங்க சொன்ன விஷயங்கள் உண்மையா பொய்யான்னு கூட நமக்கு தெரியாது. அதை பத்தி நான் உங்களுக்கு அடுத்து சொல்றேன். ஆனா அண்ணன் இதுல என்ன சொல்றாரு, ஏழை தாயின் பிள்ளைகளாம் இவர்கள் எளிமையானவர்களாம், பாருங்க எவ்வளவு கோடிகள் செலவு பண்ணி இந்தியா முழுவதும் இவங்களுடைய கட்சி அலுவலகங்களை கட்டியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கிறாரு.
அதுக்கு நான் பதில் சொல்றேன். இதுல ஃபன்னான மேட்டர் என்னன்னா, இதெல்லாம் ஒரு ஆர்டிக்கல்னு சொல்லிட்டு ஒரு கிறுக்கன் சில விஷயங்கள்லாம் கிறுக்கி வச்சிருக்கான் பாருங்க. அதுதான் அவன் கிறுக்குன அந்த கிறுக்கல்ல இருக்கக்கூடிய ஒரே ஒரு பாயிண்ட்டை மட்டும் நான் உங்ககிட்ட சொல்றேன். அது பார்த்தாலே போதும் இவனுங்க எவ்வளவு பெரிய தற்குறியா இருக்கானுங்க, அது மட்டும் இல்லாம இந்த மக்களை எந்த அளவு முட்டாளா இவனுங்க நினைக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுப்பீங்க. இந்த ஆர்டிக்கலை கிறுக்குன கிறுக்கன் இதுல ஒரு விஷயத்த சொல்லியிருப்பான். ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஒரு கோடி ரூபாய் பாஜக அவங்களுடைய பில்டிங்ஸ்க்காக செலவு பண்ணிருக்காங்க, அதாவது கட்சி அலுவலகங்களுக்காக செலவு பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியிருப்பான். எப்படிடா ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஒரு கோடி ரூபாய் சொல்றேன்னு நம்ம கணக்கு கேட்டோம்னா அதுல அவனே தெளிவா ஒரு விஷயத்த சொல்லியிருக்கான். கிருஷ்ணகிரியில பாஜக புதுசா ஒரு பில்டிங் ஒண்ணு கட்டியிருந்தாங்க. அதனுடைய ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து மூவாயிரம் ரூபாய் அப்படின்ற மாதிரி அவனே கணக்கு போடுறான். அதனால வெல் ஃபர்னிஷ்டு பில்டிங், அந்த ஒட்டுமொத்த பில்டிங்கையும் கட்டி முடிக்கிறதுக்கு மூணு கோடி ரூபாய் செலவாயிருக்கும் அப்படிங்கிறத இவனே சொல்றான். இதெல்லாம் என்னங்க மேட்ரு? இதுக்கப்புறம் சொல்றான் பாருங்க, அதுதான் மேட்ரு. இந்த கிருஷ்ணகிரியில கட்டின பில்டிங்குக்கு மூணு கோடி ரூபாய் அப்படிங்கிற மாதிரி இவன் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தா இல்லையா, அந்த மூணு கோடி ரூபாவை அப்படியே வச்சுக்கிட்டு இந்தியா முழுவதும் பாஜகவிற்கு மொத்தம் எட்நூத்தி எண்பத்தி ஏழு அலுவலகங்கள் இருக்கு. சோ எட்நூத்தி எண்பத்தி ஏழு இன்டு மூணு கோடி, இதை நீங்க கால்குலேட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஒரு கோடி ரூபாய் வரும். அதனால பாஜக அவங்களுடைய கட்சி அலுவலகங்களுக்கு மட்டுமே ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஒரு கோடி ரூபாவை செலவு பண்ணிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த கிறுக்க இந்த ஆர்டிக்கல்ல கிறுக்கி வச்சிருக்கான். இல்ல எனக்கு புரியல, சென்னையில ஒரு ரேட் இருக்கும், காஞ்சிபுரத்துல ஒரு ரேட் இருக்கும், காஞ்சிபுரத்தை தாண்டி நீங்க வேலூர் போனீங்கன்னா அங்க ஒரு ரேட் இருக்கும். இத மாதிரி தமிழகத்திலே ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு ரேட் இருக்கும். அத மாதிரி இந்தியா முழுவதும் பல்வேறு இடங்கள்ல பல விதமான ரேட் டிஃபரெண்ட் இருக்கும். அப்படி இருக்கும்பொழுது எப்படி இந்த தற்குறி எல்லாத்துக்குமே மூணு கோடி ரூபாய் தான் செலவுன்னு சொல்றான்னு புரியல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எப்படி இவனுக்கு இப்படி எல்லாம் யோசிக்கிறாங்கன்னு தெரியல. ஆட் ஆனா இன்னொரு பாயிண்ட்டையும் நான் சொல்ல விரும்புறேன். என்னன்னா, தமிழகம் இது நல்லா வளர்ந்த மாநிலம். அது மட்டும் இல்லாம தமிழகத்துல பாஜக பயங்கரமா வளர்ந்துட்டு வருது. இந்த ஒரு சிச்சுவேஷன்ல கூட தமிழகத்துல ராம்நாடு, சிவகங்கை, மதுரை இத மாதிரி நிறைய இடங்கள்ல இருக்கக்கூடிய இந்த பாஜகவுடைய ஆபீஸ் இருக்கு இல்லையா, அவங்களுடைய கட்சி அலுவலகம், அது இன்னமும் ரெண்ட் கொடுக்கக்கூடிய இடமா தான் இருக்கு, சொந்த அலுவலகம் கிடையாது. உண்மையிலேயே பாஜக இந்த ஒரு நிலையில தான் இருக்கு. இந்த லட்சணத்துலதான் இவங்களுடைய ரிசர்ச்சே இருக்கு. பாஜக உண்மையிலே இந்த ஒரு நிலையில தான் இருக்காங்க. இது கூட தெரியாம ஒட்டு மொத்தமா பாஜக கிட்ட இருக்கக்கூடிய பில்டிங் எல்லாமே சொந்தம் தான் அப்படிங்கிற மாதிரி என்னென்னத்தையோ உளறிட்டு வந்துட்டு இருக்கானுங்க. அந்த கருமத்தை இங்கிலீஷ்ல டைப் பண்ணி ஆர்டிகல்னு வேற சொல்லி தமிழ் எல்லாம் போட்டு பாஜக ஸ்கேம் பண்ணுது, பாஜக மக்களை ஏமாத்துது, மக்கள் பணத்தை திருடி பாஜக இது மாதிரிலாம் செலவு பண்ணுது, இவ்வளவு காசு பாஜகவுக்கு எப்படி கிடைச்சதுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி என்னென்னத்தையோ உளறிட்டு வரானுங்க. ஃபேக் நியூஸ், ஃபுல்லா ஃபேக் நியூஸ். கொடுக்கக்கூடிய டேட்டால ஏதாச்சும் உருப்படியா ஒரு பர்சன்டேஜ் ஆச்சு உண்மைத்தன்மை இருக்குதா? இல்ல. கடைசியா இதுங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்த மட்டும் சொல்லிக்கிறேன். அதாவது இந்த ஒயரு, குவிண்ட்டு, நியூஸ் லாண்ட்ரி, அப்புறம் இந்த ஹிந்து, வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக், இதுல இருக்கிற குரூப்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு, அப்புறம் இந்த துருவராத்தி, இவனுங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு விஷயத்த மட்டும் நான் சொல்லிக்கிறேன். பொய் சொன்னாலும் தயவு செய்து பொறுத்து சொல்லுங்கடா போக்கத்த பசங்களா. இவனுங்களுடைய சித்தாந்தமே செத்து போச்சு. அந்த செத்து போன பணத்தை வச்சுட்டு எதுக்கு மக்கள் முன்னாடி இப்படி நாடகம் ஆடுறானுங்கன்னு தெரியல. இவனுங்க பேசுறதெல்லாம் கம்யூனிச கொள்கை, ஆனா இவனுங்க யூஸ் பண்ற ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பாருங்க, இவனுங்களோட லைஃப் ஸ்டைல பாருங்க, வேற மாதிரி இருக்கும். கார்பரேட் எதிர்ப்புன்னு பேசுவானுங்க, ஆனா வேலை பாக்குறது என்னமோ ஒரு கார்பரேட் ஆபீஸ்ல தான். இந்த சரியாகாத பைத்தியங்க இந்த பக்கம் மங்கி டான்ஸ் ஆடிட்டு இருக்கும்போது அந்த பக்கம் இந்த சாக்கடையில ஊறுன ஒரு மட்டையான நியூஸ் கிளிக் அப்படிங்கிற ஒரு மட்டை இருக்கு இல்லையா, அந்த மட்டைய நல்லா ஊற வச்சு அடி வெளுத்து தள்ளுறாங்க. இதை கொஞ்சம் பாருங்க. News Click case witness money from China to fuel unrest. Shreya Chatterjee brings us more details. அதாவது கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி இந்த நியூஸ் கிளிக் மேல ஒரு சில அலிகேஷன்ஸ்லாம் இருந்தது. ஆல்சோ அவங்க உண்மையிலேயே தப்பு தான் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத ஆதாரப்பூர்வமா கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த சப்ப முகக்காரங்கிட்ட இருந்து காசு வாங்கி இந்த நாட்டுக்கு எதிரான செயல்கள் அவங்க செய்யறாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. அப்புறமா ஒரு சில தற்குறிகளை கைது செஞ்சு உள்ள வச்சிருந்தாங்க. இப்போ அந்த வழக்குல மேலும் பல தகவல்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற விஷயம் தான் இது. அப்படியே இதையும் பாருங்க. News Click got money from China to fuel unrest in India. Money given to Shaheen Bagh protesters including Sharjeel Islam. C A A protesters given money for weapons. News Click asked its employee to instigate particular community for violence. இத மாதிரியான வேலைகளை இந்த நியூஸ் கிளிக் பார்த்திருக்கு. அதை ஆதாரப்பூர்வமா புடிச்சிருக்காங்க. இந்த சிஏஏ ப்ரொடெஸ்ட்லாம் நடந்தது இல்லையா, அதுக்கு ஃபண்டிங் பண்ணதுல இருந்து எல்லாமே இந்த சப்பமுக காரணங்க தான் அப்படிங்கிற பல விவகாரங்கள் இப்போ உடைக்கப்பட்டிருக்கு. இந்த நியூஸ் கிளிக்ல இருக்கக்கூடிய பல கபோதிகளை கைது செஞ்சு உள்ள வச்சிருக்காங்க. அவனுங்க கிட்ட இன்னமும் விசாரணையானது நடந்துட்டு தான் இருக்கு. இவ்வளோ நடந்தாலும் ஸ்டில் அதுங்க நம்புதுங்க நம்மளாலதான் பாஜகவை அழிக்க முடியும்னு. அதுங்களால ஒரு பேப்பர்ல பென்சிலால பாஜகன்னு எழுதி ரப்பரால அழிக்க முடியுமே தவிர வேற எதுவுமே பண்ண முடியாது. அதை கூட அதுங்க ஒழுங்கா பண்ணாதுங்க. அடுத்ததாக நம்ம அண்ணன் கிஷோர் கே சாமி அவர்களை பற்றி தான் பார்க்க போறோம். பிஃபோர் that நான் அவருக்கு எதிராலாம் பேசல, அவருடைய கருத்துக்கு எதிராக தான் பேசுறேன். அண்ட் ஆல்சோ ஒரு சில கேள்விகளும் கேட்க போறேன், அவ்வளவுதான். மற்றபடி எதுவுமே கிடையாது. நான் இப்பவும் அவரை மதிக்கிறேன், அவர் மேல மரியாதை வச்சிருக்கேன், மற்றபடி வேற எதுவுமே கிடையாது. ஃபர்ஸ்ட் நீங்க கிஷோர் அண்ணா பேசின அந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாத்துருங்க.
தாம்பராஸ்க்கு என்ன வேலை? பாஜக ஓட்டு போடுவோன்னு சொல்கிறதுக்கு தாம்பராஸ் யார்? அடுத்து நான் இப்போ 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 அதிமுக ஆட்சிக்கு வருது, உன்னை சும்மா விட்டுருவோமா? ஒரு சாதியை பற்றி தவறாக பேசுகிறான், திமுக தவறாக பேசுகிறான், இந்த தாமராஸ்க்கு யோகிதை இருக்கா வந்து கண்டனம் தெரிவிக்கிறதுக்கு? இவங்களுக்கு தெம்பு இருக்கா கண்டனம் தெரிவிக்கிறதுக்கு? அதுக்கு தம் தெம்பு இல்லை.
ஆனால் இந்த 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 பாஜகவுக்கு ஆதரவு தெரிவிப்பதற்கு இவங்க அறிக்கை விடுவாங்களாம். இல்லை அயோக்கியத்தனம் இல்லை. நாளைக்கு வரட்டும் இவனுங்க ஏதாவது இந்த இந்த ஆட்சி மாதிரி அதிமுக ஆட்சி வந்ததுக்கப்புறம் இந்த கும்பல் வரட்டும், அன்றைக்கி இருக்குது இதுங்களுக்கு.
கிஷோர் அண்ணா பேசுனதுல எனக்கு ஒரு மூணு விஷயம் இருக்கு. ஒன்னு, தாம்ராஸ் பத்தி கிஷோர் அண்ணா பேசுனது. செகண்ட், திமுக எதிராக இந்த தாம்ராஸ் பேசியிருக்காங்களான்னு கேட்டது. தேர்டு, தாம்ராஸ கிஷோர் அண்ணா மிரட்டினது. ஃபர்ஸ்ட், தாம்ராஸ்ங்கிற ஒரு ஆர்கனைசேஷன் சொல்றதுனால ஒட்டுமொத்த பிராமணர்களும் பாஜகவுக்கு ஓட்டு போட்டுருவாங்களா? இல்ல. நாங்க என்ன இஸ்லாமியர்களா, கிறிஸ்தவர்களா? ஜமாத்ல சொல்லிட்டாங்க, சர்ச்சில் சொல்லிட்டாங்க, சோ நாங்க அவங்களுக்கு தான் ஓட்டு போடணும்னு சொல்றதுக்கு எங்களுக்கு மூளை இருக்கு. நாங்க யோசிப்போம், யாருக்கு ஓட்டு போடலாம், யாருக்கு ஓட்டு போடக்கூடாது, யாருக்கு ஓட்டு போட்டா நமக்கு நல்லது, நம்ம நாட்டுக்கு நல்லதுன்றத நாங்க யோசிப்போம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், தாம்பராஸ் மேல பெருசா யாருக்குமே நல்ல அபிப்பிராயமே கிடையாது, பிராமணர்களுக்கே பெருசா கிடையாது. அப்படி இருக்கும்போது எதுக்கு இவரு இவ்வளவு டென்ஷன் ஆகி பேசுறாரு? அப்புறம் லாஜிக்கா ஒரு கொஸ்டின் ஒண்ணு கேக்குறேன். இந்த ஓவைசி இருக்கார் இல்லையா, அவரு அதிமுகவுக்கு தன்னுடைய ஆதரவுன்னு சொல்லும் பொழுது இந்த அதிமுக இருக்கக்கூடியவர்கள், அதிமுகவுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவர்கள் இவங்க எல்லாருமே எப்படி இழிச்சாங்க? முப்பத்தி ரெண்டு பல்ல காட்டி எப்படி இழிச்சாங்க? அப்போ யாராச்சு எப்படி ஓவைசி அதிமுகவுக்கு ஆதரவு தரலாம், ஓவைசி யாரு அப்படி மாதிரி கேள்வி கேட்டாங்களா? இல்ல. ஆனா இங்க இருக்கக்கூடிய தாம்ராஸ் பாஜகவுக்கு நாங்க ஆதரவு தரோம்னு சொன்னதுக்கு எதுக்கு இப்படி குதிக்கிறாங்க? செகண்ட், தாம்ராஸ் திமுக எதிராக பேசியிருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி இவர் கேட்கிறாரு. ஏன் பேசணும், எதுக்கு பேசணும்? தாம்ராஸ் என்ன அரசியல் கட்சியா? முதல்ல அவனுக்கு எதிராக நீ பேசு, இவனுக்கு ஏன் நீ ஆதரவு தர அப்படின்னு மாதிரிலாம் கேட்கறதுக்கு உங்களுக்கே உரிமை கிடையாது. அட்லீஸ்ட் நீங்க தாம்ராஸ் மெம்பரா இருந்தீங்கன்னா இது மாதிரியான கேள்விகள் கேட்கலாம். நீங்க தாம்ராஸ் மெம்பரும் கிடையாது. அப்படி இருக்கும்போது எதுக்கு இந்த கேள்வி? தேர்டு, தாம்ராச நம்மளுடைய கிஷோர் அண்ணா ஓப்பனா மிரட்டுறாரு. ஆனா இது பாசிசம் கிடையாதுங்களா? கருத்து சுதந்திரம் அப்படிங்கிறது அதிமுக மட்டும்தான் இருக்கணுமா? தாம்ராஸ்க்கு இருக்க கூடாதா? நாளைக்கு அதிமுக ஆட்சிக்கு வந்ததுன்னா தாம்ராஸ் என்ன ஆகுது பாரு அப்படின்ற மாதிரி இவர் சொல்றாரு. ஃபர்ஸ்ட், அதிமுக மறுபடியும் ஆட்சிக்கு வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது. அதிமுக செத்து போச்சு. அப்படி இருக்கும்போது எதுக்கு இவ்வளோ வன்மம், ஏன் இவ்வளோ கோவம், எனக்கு புரியல, தெரியல. இதெல்லாம் தான் கேட்கணும்னு நினைச்சேன், கேட்டுட்டேன். தப்பா ஏதாச்சும் பேசியிருந்தா கிஷோர் அண்ணா என்ன மன்னிச்சுக்கோங்க. ஆனா நான் பேசினது எல்லாமே ஃபேக்ட் தான், அதுல நான் ஸ்ட்ராங்கா இருக்கேன். அடுத்து நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பண்ண தரமான சம்பவத்தை பார்க்கலாம். இதை பாருங்க. லவ் ஜிகாத், நில ஜிகாத், இப்போது ஓட்டு ஜிகாத். காங்கிரஸ் அழிகிறது, பாகிஸ்தான் அழுகிறது. இளவரசரை பிரதமராக்க பாகிஸ்தான் விரும்புகிறது. பிரதமர் மோடி கடும் விமர்சனம். லவ் ஜிகாத்து, நில ஜிகாத்து, இப்போ ஓட்டு ஜிகாத்து. காங்கிரஸ் அழியறதுனால அதை பார்த்த இந்த பாகிஸ்தானும் அழுவுது, கதறுது. அவங்களுடைய இளவரசரான பப்புஜியை எப்படியாச்சும் இந்தியாவுடைய பிரதமரா ஆக்கணும்னு சொல்லி இந்த பாகிஸ்தான் துடிக்குது அப்படிங்கிற மாதிரி மனுஷன் பழைய மாதிரி போட்டு பொல பொலன்னு பொலகிறாரு இந்த காங்கிரஸ. காங்கிரஸ புதைச்சிட்டு அதுக்கு மேல புளிய மரத்தை நடாம விடமாட்டாரு போல இருக்குது இவரு. பாவம் நம்முடைய பப்புஜி எப்படி இந்த காங்கிரஸை காப்பாத்த போறாருன்னு தெரியல.
பார்ப்போம் பப்புஜி அவர்கள் என்ன அஸ்திரத்தை அடுத்ததாக எடுக்க போறாரு, எப்படி அவரோட கட்சியை காப்பாற்ற போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வழியை நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. சன் பிக்சர்ஸ்க்கு இளையராஜா நோட்டீஸ். நடிகர் ரஜினியின் கூலி படத்தில் அனுமதி இல்லாமல் என் பாடல் பயன்படுத்தப்பட்டுள்ளது. கூலி டீசரில் வரும் வா வா பக்கம் வா என்ற பாடலை நீக்க வேண்டும். அந்த பாடலின் பதிப்புரிமை என்னிடம் உள்ளது. என் அனுமதியை பெற்று பயன்படுத்த வேண்டும் அல்லது பாடலை நீக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய இசையமைப்பாளர் இளையராஜா அவர்கள் சொல்லியிருக்காரு. இளையராஜா அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த பண்ணதுக்கு அப்புறமா நிறைய பேர் பயங்கரமா கதறானுங்க. இளையராஜா அவர்களுக்கு எதிராக தொடர்ந்து நிறைய பேர் பேசிட்டு வராங்க. முக்கியமா இந்த ஊபிஸ்கள், இந்த ஊபிஸ்கள் பயங்கரமா கதறிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த ஊபிஸ்களை போட்டு பொழகிற மாதிரி திமுகவுடைய ஸ்போக் பர்சன் சரவணன் இருக்கார் இல்லையா, அதாங்க இந்த கோட்டு போட்டுட்டு எப்பவுமே டிபேட்ல பார்ட்டிசிபேட் பண்ணுவாரு. அவரு தான் சன் பிக்சர்ஸ் மேல இந்த கேஸையே போட்டிருக்கிறது. இளையராஜா அவர்களுடைய வக்கீலே அந்த சரவணன் தான். அதாவது ஒரு பக்கம் இளையராஜா அவர்களுக்கு எதிராக இந்த ஊபிஸ்கள் உருண்டு புரண்டு கதறிட்டு இருக்காங்க. சைலண்டா இந்த பக்கம் திமுக இருக்கக்கூடிய திரு சரவணன் அவர்கள் இளையராஜா அவர்களுக்கு ஆதரவாக இந்த வழக்கை நடத்துறாரு. சரி, இதுல ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் நம்ம பார்த்துடலாம். இளையராஜா அவர்கள் இப்படி ஒரு விஷயத்த சொன்னதுக்கு அப்புறமா இது மாதிரி லீகல் நோட்டீஸ் அவர் அனுப்புனதுக்கு அப்புறமா நிறைய பேர் இளையராஜா அவர்களுக்கு எதிராக பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. நிறைய யூடியூப் சேனல்ஸ்ல இதை மாதிரி பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுங்க கிட்ட எல்லாம் ஒரே ஒரு கேள்விதான் நான் கேட்கணும். அது என்னன்னா, இப்போ இளையராஜா அவர்களுக்கு எதிராக இவ்வளவு பேர் பேசிட்டு வராங்க இல்லையா, அவனுங்க சேனல்ல இருக்கக்கூடிய ஒரு வீடியோவை எடுத்து நாம நம்மளுடைய சேனல்ல போட்டோம்னா கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன ஆகும், காப்பிரைட்ஸ் கிளைம் வரும். இல்லைன்னா கம்யூனிட்டி ஸ்ட்ரைக் சொல்லிட்டு ஏதாச்சும் ஸ்ட்ரைக்கை கொடுப்பானுங்க. எதுக்கு கொடுக்குறானுங்க? என் வீடியோவை எடுத்து நீ எப்படா உன் சேனல்ல போடலாம் சொல்லிட்டு காப்பிரைட்ஸ் கிளைம் கொடுக்குறானுங்க. அப்படி இல்லைன்னா ஸ்ட்ரைக் கொடுப்பானுங்க. இது சாதாரண யூடியூப் சேனல்லே நடக்கிற விஷயம். ஒண்ணு இல்லைங்க, சன் பிக்சர்ஸே எடுத்துக்கோங்களேன். எக்ஸாம்பிளுக்கு நீங்க சன் பிக்சர்ஸே எடுத்துக்கோங்க. அவங்களுடைய ஏதாச்சும் ஒரு திரைப்படங்கள்ல இருக்கக்கூடிய பாடல்களை எடுத்து நீங்க உங்களுடைய யூடியூப் சேனல்ல போடுங்க, காப்பிரைட்ஸ் கிளைம் வருதா இல்லையான்னு மட்டும் பாருங்க. சாதாரண யூடியூப் சேனலுக்கே இந்த நிலைமைன்னா இளையராஜா அவர்கள் அவருடைய மூளையை யூஸ் பண்ணி சொந்தமா பாட்டை போட்டிருக்காரு. அந்த பாடலுக்கான காப்புரிமை அப்படிங்கிறது அவர்கிட்ட தான் இருக்கும். ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது அவருடைய பர்மிஷன் இல்லாம எப்படி அவங்க யூஸ் பண்ணலாம்? அட்லீஸ்ட் நீங்க பர்மிஷன் வாங்கியிருக்கணும், இல்லைன்னா அதுக்கான காம்பன்சேஷனை நீங்க கொடுத்துருக்கணும். எதுவுமே பண்ணாம இஷ்டத்துக்கு நீங்க எடுத்து யூஸ் பண்ணீங்கன்னா இதை மாதிரி அவரு லீகல் நோட்டீஸ் அனுப்பதான் செய்வாரு. சாதாரண யூடியூப் சேனல்ஸா அனுப்பும் போது இளையராஜா அவர் அனுப்ப மாட்டாரா? அவர் கேட்கக்கூடிய கேள்வியில என்ன தப்பு இருக்கு? சரி, அடுத்து இதை பாருங்க. தொல் திருமாவளவன் அவர் தான் தெலுங்கானா மாநிலத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நாடாளுமன்ற தேர்தலில் ஏழு தொகுதிகளில் போட்டியிடுகிறோம். ஆறு தொகுதிகளில் பானை சின்னத்திலும் ஒரு தொகுதியில் ரிமோட் சின்னத்திலும் போட்டியிடுகிறோம். இன்று ஹைதராபாத் மாவட்டம் செகந்திராபாத் நாடாளுமன்ற தொகுதியில் பேரணியாக சென்று பானை சின்னத்துக்கு வாக்கு சேகரித்தோம். தெலுங்கானா மாநில விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொறுப்பாளர்கள் ஜிலகர சீனிவாஸ், மச்ச தேவேந்திரா, தலைமை நிலைய செயலாளர் பாலசிங்கம் ஆகியோர் ஒருங்கிணைந்திருந்தனர் அப்படிங்கிற ஒரு ட்வீட்டை போட்டிருந்தாரு. இதுல பியூட்டி என்னன்னா, இவ்வளோ அழகா தெளிவா ட்வீட் போட்டவரு கமெண்ட் பாக்ஸை ஆஃப் பண்ணி வச்சுட்டாருங்க.
ஆமா, யாராலையும் கமெண்டே பண்ண முடியாது. கமெண்ட் பாக்ஸ் ஆஃப் பண்ணி வச்சுட்டாரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி கர்நாடகா தேர்தல்ல காங்கிரஸ்க்கு ஆதரவு தரோம்னு சொல்லிட்டு இவர் பேசின சில விஷயங்கள் பயங்கரமா விமர்சனத்துக்குள்ளாச்சு. ஏன்னா அவர் சொன்ன விஷயங்கள் அப்படி, கர்நாடகாவுடைய விசிகா காவிரி தரக்கூடாதுன்னு ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாங்களாமா, அதுக்கு இங்க இருக்கக்கூடிய நம்மளுடைய திருமாவளவன் அவர்கள் சப்போர்ட் பண்றாராம். அதே மாதிரி தமிழகத்துல இருக்கக்கூடியவர்கள் காவிரி தண்ணீர் கேட்டாங்கன்னா அதுக்கும் இவர் சப்போர்ட் பண்ணுவாராம். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய மக்கள் அதை தான் விரும்புறாங்கன்னுட்டு. அதாவது ஒரே பர்சன் ரெண்டு இடங்கள்ல இருவேறு விஷயங்கள் பேசுறாரு, டபுள் ஸ்டாண்ட் எடுக்கிறாரு அப்படிங்கிற விமர்சனங்கள் தொடர்ந்து எல்லாருமே சொல்லிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதனாலேயே பாத்தீங்கன்னா இப்போ நம்முடைய அண்ணன் திருமாவளவன் அவர்கள் எந்த ட்வீட் போட்டாலும் கமெண்ட் பாக்ஸ் ஆஃப் பண்ணி வச்சிருக்காரு. பாருங்க, சகிப்புத்தன்மை குறித்து வாய்க்கிழிய பேசக்கூடியவர்கள் என்ன மாதிரியான காரியங்கள் செய்யறாங்கன்றத நீங்களே பாருங்க. ஸோ அவ்வளவுதாங்க இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.